ஒரு அவசரமான ஒரு ஒளிப்பதிவு நாங்கள் செய்கிறோம். காரணம், இப்பொழுது தற்காலத்திலே இந்த நேரத்திலே Lebanon இலே நடந்து கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனை, அதாவது pager எல்லாம் அப்படி வெடித்து சிதறுகிறது, அதே போல் வாக்கி டாக்கி எல்லாம் வெடித்து சிதறுகிறது, இந்த மாதிரி நிறைய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பின்னாலே இருக்கும் சம்பவத்தை குறித்து கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. அதை குறித்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
முதலாவது என்ன நடக்கிறது என்று சொல்லிவிடவா? இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் திகதி, பதினேழாம் திகதி, அதாவது நேற்றைக்கு முந்தைய தினம் Lebanon நேரம் மூன்று மணி, சுமார் மூன்று மணி அளவில் அங்கு Hezbollah என்று சொல்லப்படும் பயங்கரவாத அமைப்பினர் பயன்படுத்தி வந்த pager என்று சொல்லுகின்ற அந்த உபகரணங்கள் எல்லாமே ஒரே நேரத்தில் வெடித்து சிதறின. pager என்றால் ஒரு தகவல் தொழில்நுட்ப கருவி. இப்போது பயன்படுத்தும் மிகவும் முன்னேற்றம் அடைந்த கைத்தொலைபேசிகளை விட தொன்மையானது, பழமையானது. அப்போ pager என்று சொல்லும் பொழுது அதிலே இந்த எஸ்எம்எஸ் அடிக்கிறோமே, ஷார்ட் மெசேஜ் சர்வீஸ், அது போன்ற குறுந்தகவல்களை ஒருவர் இன்னொருவருக்கு அனுப்பலாம், அல்லது ஒருவர் ஒரு குழுவுக்கு அனுப்பலாம். அப்போ சொல்லுவோமே, உதாரணமாக நான் ஒரு தலைவர், என்னிடத்திலே இருப்பவர்கள் அநேகருக்கு இந்த பேஜரை கொடுத்து வைத்திருக்கிறேன் என்றால் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே நான் அவர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு தகவலை இன்று மாலை நான்கு மணிக்கு என்னை வந்து சந்திக்கவும் என்று நான் எழுதி அதை அனுப்பினால் கி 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 கிக் என்று அது ஒரு சப்தத்தை எழுப்பும். அது ஒரு சின்ன பொருள். ஆகவே அது பையிலே இருக்கலாம், அல்லது இடுப்பிலே சில பேர் சொருகி வைத்திருப்பார்கள், பெண்கள் தங்களது கைப்பைக்குள்ளே வைத்திருப்பார்கள். அதை எடுத்து அதை பார்க்க வேண்டியதுதான். ஏதோ ஒரு தகவல் வந்திருக்கிறது தலைமையகத்தில் இருந்து என்று அவர்கள் பார்ப்பார்கள். இன்று உலகில் ஏறத்தாழ எண்ணாயிரத்துக்கும் இருபது லட்சத்துக்கும் இடைப்பட்ட அளவு பேஜர்களை உபயோகிப்பதாகவும் அதில் அதிகமாக மருத்துவர்கள் உபயோகிப்பதாகவும் தகவல்கள் உள்ளன. ஆனால் இந்த Hezbollah என்கின்ற இந்த அமைப்பினர் கடந்த ஐந்து மாதங்களாக இந்த pager தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வருகின்றார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், இஸ்ரவேல் தாங்கள் பயன்படுத்தக்கூடிய நவீன தொழில்நுட்ப தகவல் தொடர்பு இயந்திரங்களை கண்டுபிடிப்பார்கள் என்கின்ற நோக்கத்தில் தான் இந்த தொன்மையான இந்த உபகரணத்தை பயன்படுத்தினது. ஆனால் பாருங்கள், பதினேழாம் திகதி முந்த நாள் மூன்று மணி அளவில் கி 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 என்று அடிக்கிறது. அப்போ Hezbollah பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் எல்லாருமே போராளிகளைப் போல காணப்பட மாட்டார்கள். ஒரு சிலர் ஆசிரியர்களை ஆசிரியர்களாக இருப்பார்கள், தாய்மாராக இருப்பார்கள், சிலர் வாகன சாரதிகளாக இருப்பார்கள், வைத்தியர்களாக இருப்பார்கள். அவர்கள் எங்கிருந்தாலும் அந்த சப்தம் ஒலித்தவுடன் அதை எடுத்து பார்த்தார்கள். பார்த்த உடனேயே ஒரே நேரத்தில் அந்த நான்காயிரத்துக்கும் அதிகமான அந்த பேஜர்கள் எல்லாம் வெடித்து சிதறின. அநேகர் முகத்துக்கு கிட்ட வைத்து பார்த்தபடியினால் முகம் பழுதடைந்து கண்கள் குருடாகிவிட்டது. அநேகர் இடுப்பு பக்கத்திலே வைத்திருந்தபடியினால் இடுப்பு பகுதியெல்லாம் காயமடைந்து இரத்த வெள்ளம், நாடே இரத்த வெள்ளம். கைகளை இழந்தார்கள், கால்களை இழந்தார்கள். சுமார் பதினொன்று பன்னிரண்டு பேர் உயிரையே இழந்தார்கள். அதற்கு பிறகு மறுநாள், அதாவது நேற்று பதினெட்டாம் திகதி, இந்த அப்படி இறந்த நான்கு பேரினுடைய மரண ஊர்வலத்தின் போது இந்த கைகளிலே வைத்து ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்களே, வாக்கி டாக்கி, அந்த இயந்திரங்கள் வெடிக்க ஆரம்பித்தன. அதிலே நானூற்றி ஐம்பத்தி ஏழு பேருக்கு அதிகமானோர் காயமடைந்து அதிலேயும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு பேர் இறந்திருக்கிறார்கள். அப்போ இன்னும் pager தாக்கத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். Lebanon இலே நிறைய ரத்தம் தேவைப்படுகின்றது என்று சுகாதார அமைச்சு ரத்தம் கோருகிறது மக்களிடத்திலே இருந்து. இப்படி அந்த வாக்கி டாக்கி மாத்திரம் வெடிக்கவில்லை. இப்ப சில நேரங்களிலே சில இடங்களுக்கு போகும் பொழுது கை விரல் அடையாளம் வைப்போமே, அந்த இயந்திரங்களும் வெடிக்கின்றன. அப்புறம் சில இடங்களிலே இந்த சோலா பேனல் என்று சொல்லுவோமே, சோலா சூரிய கதிர் அந்த ஒளியை வாங்கும் அந்த அவையும் வெடிக்கின்றன. இப்போ Lebanon இலே ஒரே ஐயம், ஒரே மரண ஓலம், ஒரே திகில், அடுத்து என்ன வெடிக்குமோ என்று சிஎன்என் என்கின்ற சொல்லுகின்ற பிரபலமான ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி, ஒரு தொலைக்காட்சி செய்தி நிறுவனம் சொல்லுகிறது, Lebanon இலே உள்ளவர்கள் உடை கழுவுகிற இயந்திரம் வெடிக்குமோ, சமைக்கும் இயந்திரம் வெடிக்குமோ, எது ஆழியை போட்டால் அது வெடிக்குமோ என்று பயத்திலே ஒரு மானசீக ஒரு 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 பெரிய ஒரு திகிலுக்குள் அகப்பட்டிருக்கின்றார்கள். இதுதான் இன்றைய நிலவரம். இஸ்ரவேல் தாங்கள் செய்ததாக ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் Hezbollah, அதனுடைய தலைவர் நஸ்ருல்லா உட்பட அநேகர் இஸ்ரவேல் தான் இதை செய்தார்கள் என்று சொல்லுகிறார்கள்.